வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில தமிழகத்தின் இரு பெரு கட்சிகளான திமுக மற்றும் அதிமுக கூட்டணி அமைச்சு தொகுதிகளை பங்கிட்டு முடிச்சு வேட்பாளர்களையும் அறிவிச்சிருக்காங்க. திமுக கூட்டணியில மொத்தமுள்ள 40 தொகுதிகள்ல திமுகவுக்கு 20, காங்கிரசுக்கு 10, இந்தியன் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய கட்சிகளுக்கு தலா 2 தொகுதிகளும், மதிமுக, முஸ்லீம் லீக், கொங்கு மக்கள், IJK ஆகிய கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதியையும் பங்கிட்டு கொடுத்திருக்காங்க. திமுக கூட்டணியோட தொகுதி பங்கீடு எந்தவித பிரச்சனையுமே இல்லாம எளிதாகவே முடிஞ்சிருச்சு. ஆனா அதிமுக கூட்டணி ஆரம்பம் முதலே ஒரு பெரிய சிக்கலை சந்திச்சு வந்தது. ஒரு பெரிய போராட்டத்துக்கு பிறகுதான் அதிமுக கூட்டணி முடிவாகுச்சு. மொத்தமுள்ள 40 தொகுதிகள்ல அதிமுகவுக்கு 20 தொகுதிகளும், பாமகவுக்கு 7 தொகுதிகளும், பாஜகவுக்கு 5 தொகுதிகளும், தேமுதிகவுக்கு 4 தொகுதிகளும், புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி, என்ஆர் காங்கிரஸ், தமாக ஆகிய கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதியும் ஒதுக்கியிருக்காங்க. திமுகவோட நட்சத்திர வேட்பாளர்கள் எந்தெந்த தொகுதியில போட்டியிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, மத்திய சென்னையில தயாநிதி மாறன், ஸ்ரீபெரும்புத்தூர்ல TR Balu, அரக்கோணம்ல எஸ் ஜெகத் ரட்சகன், சேலம்ல SR Parthiban, நீலகிரியில ஆ ராசா, தூத்துக்குடியில Kanimozhi ஆகியோர் போட்டியிடுறாங்க. அதே மாதிரி அதிமுகவோட நட்சத்திர வேட்பாளர்களோட தொகுதிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணகிரியில KP Munusamy, கரூர்ல Thambidurai, திருநெல்வேலியில PH Manoj Pandian போட்டியிடுறாங்க. தேமுதிகவை பொறுத்தவரை திருச்சியில டாக்டர் இளங்கோவன், விருதுநகர்ல அழகர்சாமி, வட சென்னையில அழகாபுரம் மோகன்ராஜ், கள்ளக்குறிச்சியில Vijaykanth ஓடைய மைத்துனர் LK Sudeesh போட்டியிடுறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை சிதம்பரத்துல தொல் திருமாவளவனும், விழுப்புரத்துல அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் து ரவிக்குமாரும் போட்டியிடுறாங்க. இதுல சிதம்பரம் தொகுதியில தனி சின்னத்திலையும், விழுப்புரத்துல திமுகவின் உதயசூரியன் சின்னத்திலும் இந்த கட்சி போட்டியிடுறாங்க. பாமகவை பொறுத்தவரை தர்மபுரியில அன்புமணி ராமதாஸ், கடலூர்ல கோவிந்தசாமி, மத்திய சென்னையில சாம் பால், அரக்கோணத்துல AK மூர்த்தி, விழுப்புரத்துல வடிவேல் ராவணன், ஸ்ரீபெரும்புத்தூர்ல டாக்டர் வைத்தியலிங்கம், திண்டுக்கல்ல ஜோதிமுத்து ஆகியோர் வேட்பாளர்களா அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ஆக மொத்தம் தென் சென்னை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, சேலம், நீலகிரி, பொள்ளாச்சி, மயிலாடுதுறை, திருநெல்வேலி ஆகிய இந்த 8 மக்களவை தொகுதிகளில் அதிமுக, திமுக ஆகிய இரு கட்சிகளும் நேரடியா மோதுது. திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, ஆரணி, தேனி, கரூர் ஆகிய இந்த 5 தொகுதிகளில் அதிமுகவும் காங்கிரஸ்க்கும் இடையே நேரடியான போட்டி உருவாகியுள்ளது. அதே போல கன்னியாகுமரி மற்றும் சிவகங்கை ஆகிய இரு தொகுதிகளில் பாஜக காங்கிரஸ் இடையே நேரடி போட்டி உருவாகி இருக்கு. பாமக போட்டியிடும் 7 தொகுதிகளில் விழுப்புரம் தவிர மற்ற 6 தொகுதிகளையும் திமுகவை நேரடியா எதிர்கொள்ளுது. விழுப்புரம் தொகுதிகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட மோதினாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவோட சின்னத்துல போட்டியிடுறதால இதுவும் திமுகவுடனான நேரடி போட்டியாவே பார்க்கப்படுது. இந்த வீடியோல எந்தெந்த கட்சி எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுது அப்படிங்கிற விவரத்தை பார்த்தோம். அடுத்து வரும் வீடியோல தொகுதியோடைய நிலவரத்தையும் அந்த தொகுதியில போட்டியிடுற வேட்பாளர்கள் குறித்த தகவலையும் பார்ப்போம்.